பாசிச பாஜக ஒழிக, மத்திய அரசு ஒழிக. என்ன பண்ணான் திமுக காரன்? திமுக காரன் மேல ஏன் இந்த வன்மம் மத்திய அரசுக்கு அப்படின்னு ஒன்றும் புரியல. காசு இல்லாம எப்படிங்க நாங்க தேர்தலை சந்திக்கிறது? நீங்களே சொல்லுங்க. ஏதோ தேர்தலுக்கு பணம் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அன்னை செந்தில் பாலாஜி, பொன்முடி இந்த மாதிரி ஆளுகளை ஊரை கொள்ளையடிக்க சொல்லி, ஊழல் பண்ண சொல்லி சொத்தையும் பணத்தையும் நாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்தோம். அது உங்களுக்கு பொருட்களை அமலாக்கத்துறையை அனுப்பி அதையும் அடிச்சு புடுங்கிட்டீங்க. சரி அப்படின்னு அதையும் நாங்கள் கண்டுக்கிறாம விட்டோம். சரி, சாபர் சாதிக்கு மாதிரி இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவுகளை வச்சு அங்கங்கே போதை பொருளை கடத்தி அதை வச்சு பணம் பார்த்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கும் வேட்டு வச்சிட்டீங்க. சரி, கஞ்சாவை அங்கங்கே கடத்தி வச்சிருந்தோம், என்னடா பண்ண அப்படின்னு தெரியாம, ஓ 40 தொகுதி இருக்கு, ஒரு தொகுதிக்கு 1 கிலோ பொட்டணம் 2 கிலோ பொட்டணத்தை கொடுத்து அதை விற்று தேர்தல் செலவுல பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பிளானை போட்டோம். இப்போ என்ன பண்றீங்க? கடத்தி வச்சிருக்க பொருளையும் போய் பிடிக்கிறீங்க. இது உங்களுக்கே நியாயமா? இதுக்கெல்லாம் மக்களே ஒரே ஒரு தீர்வு இருக்கு. அதுக்கு வந்து மத்தியில் பாசிச பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க கூடாது. அப்படி ஆட்சி அமைச்சா நம்ம கஞ்சாவை கடத்த முடியாது, ஊழல் பண்ண முடியாது, ஒன்றும் இல்லாமல் போயிடும் தமிழகம்.